Gujarat மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
ஏன் திமுங்களா எப்படி?
At which he won fourteen gold medals.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான முகேஷ் தலாலை எதிர்க்க யாருமே இல்லாததுதான்.
முட்டை போலீஸ், நீ கால்ல விழுந்து கதறினாலும் எவனும் என்ன எதுக்க மாட்டான்டா.
குஜராத் மாநிலத்தில் உள்ள சூரத் தொகுதியில் முகேஷ் தலால் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதே சமயத்திலே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிலேஷ் கும்பானியும் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்.
இந்த பாரு, என் தலைவன் சூனா பாண்டிக்கு ஆப்போசிட்டா எவனா மனு தாக்கல் பண்ணீங்க, ஒயல் அம்புட்டு பேரும் தாக்கல் தான்.
வேட்பு மனுவை முன்மொழிவு செய்த மூன்று நபர்கள் தாங்கள் அந்த பத்திரத்தில் கையெழுத்திடவே இல்லை என புகார் அளித்தார்கள். அதாவது தங்களுடைய கையெழுத்து போலியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கையெழுத்து போட்டது நாங்களே இல்லை என அவர்கள் புகார் அளித்தார்கள். இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வேட்பாளரின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட நிலையிலே தற்போது முகேஷ் அந்த கட்சிக்கு போட்டியின்றியே ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது.
தேர்தலின் போது பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரிக்க இடி மறுப்பு தெரிவித்திருக்கிறது.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தை முடித்து தமிழக பாஜக தலைவர் annamalai தற்போது கேரளாவிலும் பிரச்சாரத்தை ஆரம்பித்து பட்டையை கிளப்பியுள்ளார்.
தமிழ்நாட்டுல கந்தலான பத்தாதுன்னு ஆந்திரா போய் கண்டமாக போறாராம்.
நான் கண்டமாகறேன் காண்டமாகறேன், அதை பத்திலாம் நீ பேசாத. ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
annamalai போன்ற என்ன சொன்னாக்க, நீட்டை வந்து நாங்க உயிரே போனாலும் கொண்டு வர மாட்டோம், எங்க உயிரே போனாலும் அதை பத்தி கொண்டு வர மாட்டோம் சொன்னாலே எப்படி பாக்குறீங்க?
அவர் உயிர் இருந்தா என்ன, உயிர் இல்லாட்டினா நமக்கு என்ன சார்? அது
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க.
ஆமா, நீட்டு எடுக்கணும். அது அவர் உயிர் இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன, அது ஒரு ஜடமா தானே தெரியுது. அது
மானங்கெட்ட சங்கிகளே, சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு சாவுங்க. மானங்கெட்ட சங்கிகளே.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
என்னடா ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे?
जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
பாவிகளா, இப்படி டூ படிக்கிறீங்க.
घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे।
பொய் சொல்ற, யார்கிட்ட பொய் சொல்ற? எவன்கிட்ட பொய் சொல்ற? என்கிட்ட நீ பொய் சொல்ற, பொய் சொல்ற, பிச்சு புடுவேன்.
जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தாண்டா மக்கள் கிட்ட ஜாதி பெரிய மதத்து பெரிய சொல்லி அரசியல் பண்ண போறீங்க? உங்களால நேர்மையா உண்மையா அரசியல் பண்ண முடியாதாடா?
भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे। मैं कहने
பொய் குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
मैं इस्लामिक विचारधारा के खिलाफ नहीं हूं।
So you are not against Islam?
Not at all. और कोई भी अगर कोई हिंदू इस्लाम के खिलाफ है तो वह हिंदू नहीं है, क्योंकि हिंदू ने ये सिखाया है सर्वधर्म बराबर है।
சத்தியமா
In the words of the famous Tamil poet Avvaiyar,
வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னது?
வரப்பு உயரா நீர் உயரும்.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
நீர் உயரா மேல் உயரும்.
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
மேல் உயரா குடி உயரும். குடி உயரா கோல் உயரும். கோல் உயரா கோன் உயர்வான்.
யானை அல்ல, ஞானம். ஞானம் ஞானம்
யானை யானை யானை.
முடியல.
Writing in the oldest language in the world, Tamil. Mahakavi Subramaniam Bharati, he said, Ayutham Sevam Nalla Kakitam Sevam Alekal Vaipom Kalvi Salaikal Vaipom.
நழையும் பரப்பும் உணர் வண்டிக்கல் சேவியம்.
என்ன என்ன எழுதியது?
கண்ணலம் நண்டுனக்கா வரும்.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
கப்ப லக்கல் சேவோம்.
ஈஸ்வரா.
குசுவாசமா குசும கலகறாண்டா.
வணக்கம் சார், சொல்லுங்க.
புதுச்சேரியில் அரசியல் குழப்பம் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூழலில் துணைநிலை ஆளுநராக கூடுதல் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க. பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டா.
கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
சார், அதிமுக தேர்தல் அறிக்கையில வாஷிங் மிஷின் தர போறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கா? அது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது
கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஐயா, ஸ்கூல மூடிருங்க. கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
எனக்கு பெரிய காமெடியா இருக்கு கொஞ்ச நாளாவே, ரெண்டு மூணு மாசமா.
கிளாமரப்பில்
சேமப்பில்
நாட்டுல என்ன நடக்குது, இல்ல நம்ம தான் தப்பா போய்கிட்டு இருக்கிறோமா, தப்பு தப்பா பண்றாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா, இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒத்த எல்லா நாய்ங்களுக்கும் நான் தான் ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்.
நீ என்னடி கசுமாலா?
நான் பண்றதா இது ஃபேமஸ். ஆனா ஒரு நாயும் வந்து நான் யாருங்கிற பெரிய விஷயத்தை தமிழ்நாடு மீடியா எழுதுதா.
அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய.
வெக்கமா இல்லையாடி உங்களுக்குலாம்? நீங்களா ஒரு அப்பனுக்கு பிறந்தீங்களா இல்ல ஒருத்தர் தெருல தூக்கி போட்டு வளர்த்தாங்களா?
மரியாதை மரியாதை.
இப்படி கேவலமா இன்னொருத்தரோட லைஃப் ஸ்டைல், இன்னொருத்தரோட ஃபேஸ், இன்னொருத்தரோட காப்பி. எனக்கு என்னோட டூப்ளிகேட் காப்பியை பார்த்தா அப்படியே கொளுத்தி போட்டுடலாம் போல இருக்கு.
அந்த பேசுது பாரு பேச்சு.
டெய்லி விலையை ஏத்திக்கிட்டே போறானுங்க. இந்த டீசல் விலை, பெட்ரோல் விலை ஏத்திக்கிட்டே போறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மக்களை போட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓட விட்டு வாட்டி விதைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு பெரிய அளவு ஆட்சி நடத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு தாடி வச்சுக்கிட்டு அப்படியே வர்றாரு, அப்படியே வெண்டாடி வேந்தர்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
அந்த பக்கம் அந்த ஊர்கா மாமியாரா, அது என்னப்பா பைனான்ஸ் மினிஸ்டர், தேர்தலே நிக்கல, ஜெயிக்கவும் இல்ல, என்ன கொடுமை, ஜெயிச்சு நிக்கவே இல்லை, நேரா போய் சேவகம் பண்ணி வந்துருச்சு. எஸ் வி சேகர் சொன்ன மாதிரி அவர் அப்படிதான் போய் சொன்னாரு. டெல்லியில போய் சேவகம் பண்ணி அவங்க பதவி வாங்கிட்டாங்க, அப்படிதான் எடுத்துக்கணும்.
உன்கிட்ட ஒரு மேட்ரு பேசணுமா?
என்ன மேட்ரு?
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
அதான் அது என்னன்னா முட்டாத்தனமா மடத்தனமா அந்த அம்மா பேசுறத பார்த்தா இதெல்லாம் எப்படி போய் அங்க உட்கார வச்சாங்கன்னு ஒண்ணும் புரியல.
அப்போ அப்படிதான் சொல்லிச்சு இல்லையா, முப்பது ரூபாய்க்கு வாங்கின அந்த ஊட்டி ட்ரெயினை மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் போட்டதுக்கு ஊட்டிக்கு போ வசதி இல்லாதவர்கள், ஊட்டிக்கு போகாதவர்கள் ஏன் ஊட்டிக்கு போகணும் நம்ம கேட்குது.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அப்புறம் இப்போ கேஸ் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்கன்னா, கேஸ் விலை ஏற்றிட்டா என்ன, நீங்கள் விறகுல சமைச்சுக்குங்க. ஆ, இந்த வெங்காய விலைக்கு நான் வெங்காயமே சாப்பிட மாட்டோம், எங்கள் குலம் கோத்திரத்தில் வெங்காயம் சாப்பிடும். அப்புறம் இந்த பெட்ரோல் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்களே, ஏன் நீங்கள் சைக்கிளில் செல்லுங்கள், நடந்து போங்கள்.
கொலை பண்ணிடுவே உன்னைய.
அது இந்த பக்கம் வந்தால் ஏதாவது பார்த்து ஏதாவது பண்ணணும். இப்போ முடியல, ரொம்ப முடியல, இதுக்கு மேலே தாங்க முடியாது.
நான் வந்தா தானே.
ஏ, அடுத்த மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு லீவ் வேணும்னு கேட்டேன்.
அப்ப வருவல்ல, அப்ப வருவல்ல,
அப்பே வர மாட்டல, அப்பே வர மாட்டல.
ஏ, உங்க அம்மா அப்பா பார்க்க போகணும்னா
அப்ப வருவல்ல, அப்ப வருவல்ல, ஏய், ஓ எப்ப சாவுக்கு வருவல்லடா.
அப்பே வர மாட்டல. சாவுக்கா? அதுக்கு வர மாட்டான்டா.
டேய், என் கடைக்குள்ள இந்த சவுண்ட் எல்லாம் வேணாம். ஞாயிற்றுக்கிழமை லீவு, இவன் வெளியே வருவான், அங்க வச்சுக்கோ பஞ்சாயத்தை.
ஏய், நாளைக்கு தாண்டி ஞாயிற்றுக்கிழமை, வெளியில வாடி, உன் குரலை கடிச்சு துப்பல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.